2024 புத்தாண்டு பலன்கள். சிம்ம ராசி சிம்மம் போல் கர்ஜிக்கக்கூடிய அளவுக்கு உயரக்கூடிய அமைப்பு இந்த 2024 உண்டு. இந்த 2024 மிகப்பெரிய ஏற்றம், அதுவும் பெண்களுக்கெல்லாம் நல்ல ஏற்றம் கிடைக்கும். ஏன்னா சுக்கிர பகவான் மூன்றாம் இடத்துல இருக்கும்போது அற்புதமாக இந்த ஆண்டு தொடங்குது. குரு சுக்கிரன் அசுர குருவை தேவகுரு பார்க்குறார். அப்போ பெண்களுடைய திருமணம், பெண்களுடைய வாழ்க்கை, பெண்களுடைய தொழில், வேலை வாய்ப்பு, இப்படி பல வகையில் நன்மை. ஆடை ஆபரணங்கள், அழகு சாதன பொருட்கள்லாம் ரொம்ப சிறப்பாக வாங்கலாம். பெண்களுக்கு ஆண்களால் பல நன்மைகள் கிடைக்கிறது, ஆண்களுக்கு பெண்களால் நன்மை கிடைக்கிறது. இந்த ஆண்டில் 2024 சிறப்பான காதல் மலர்வது, காதல் வாழ்க்கையை ரொம்ப சிறப்பாக திருமணத்தில் முடிக்கக்கூடிய அமைப்பு. அதே போல் நம்மளுடைய வாழ்க்கையை இப்படி தான் அமைக்கணும் அப்படின்னு ஒரு ஸ்டேட்டஸ் வச்சுருப்போம். அந்த ஸ்டேட்டஸ் படியே நம்ம வாழ்க்கை அமையும். நம்ம எதிர்பார்த்த மாதிரியே இருக்கும். கணவன் மனைவி இருவரும் சம்பாத்தியம் பண்ணுவார்கள். சில வீட்டில் கணவருடைய சம்பாத்தியம் காணலைன்னா மனைவி உடனே அவங்க வந்து என்ன செய்வாங்க, ஒரு வேலை செய்கிறதோ அல்லது தொழில் ஆரம்பித்து அதில் முன்னேறுவதோ, இதெல்லாம் பெண்கள் இந்த ஆண்டில் சிம்மராசிக்காரர்களுக்கு பெண்களால் முன்னேற்றம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே போல் கேதுவுடைய அனுகிரகம் குடும்பஸ்தானத்தில் இருக்கிறனால குடும்பத்தில் எல்லா விஷயத்துலையும் நம்ம கொஞ்சம் எல்லா கட்டுப்பாடாக இருப்போம். தேவையற்ற விஷயங்களை அடுத்த குடும்பத்தை பற்றி அதிகமாக பேச மாட்டோம். அவங்க பிரச்சனைகள்லையும் நம்ம அதிகமாக தலையிட மாட்டோம். சில பிரச்சனைகள் நம்மளை ஊடுருவோம். ஆனாலும் நம்ம கேது பகவான் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஞானக்காரகன், ஒரு தெளிவை கொடுப்பார். இந்தந்த இடத்துல நம்ம இப்படி தான் இருக்கணுங்கிற தெளிவை கொடுப்பார். அந்த தெளிவோடு நம்ம பயணம் பண்ணுறதுனால நம்ம குடும்பத்தில் எந்த விதமான சிக்கல்களும் நம்ம அணுகாமல் பார்த்துக்கிடுவோம். அதே போல் பார்த்திங்கன்னா இந்த ஆண்டில் வந்து சனி பகவான் உங்களுக்கு 7ஆம் இடத்துல இருக்கிறார். வயது முதிர்ந்த பெண்கள் அல்லது வயது முதிர்ந்த ஆண்கள், இன்றைக்கி 35 வயசு 40 வயசு கடந்துக்கிட்டு இருக்கிறவங்க, கல்யாணமாகாதவங்களுக்கு கூட 2024 கல்யாணமாகும். இல்லை பழைய ஒரு வாழ்க்கையை நான் ஆரம்பித்தேன் சார், ஆரம்பித்த ஸ்பீட்லேயே அந்த வாழ்க்கை காணாமல் போயிட்டு அந்த வாழ்க்கையில் நிறைய சிக்கல்கள் ஏற்பட்டு போச்சு, நிறைய கொடுமைகள் அனுபவித்தேன், இல்லை விவாகரத்து ஆகிட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய பெண்கள்னாலும் சரி ஆண்கள்னாலும் சரி, மறு திருமண வாய்ப்பு இந்த ஆண்டில் உண்டு. அந்த திருமண வாய்ப்பு உங்களுக்கு இந்த ஆண்டில் ஒரு செம்மையான வாழ்க்கை, ஒரு நன்மையான வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய அமைப்பு சனி பகவான் 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால உண்டு. ஏன்னா 7ஆம் இடம் தான் மனைவி ஸ்தானம். ஒரு இது வரைக்கும் வரன் கிடைக்காதவங்களுக்கு கூட அவர் வரன் லேட்டாக கிடைச்சார் கூட லேட்டஸ்ட்டாக கொடுப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு சனி எப்போவுமே தாமதமாக தான் கொடுப்பார். ஆனால் நல்ல ஒரு வாய்ப்புகளை, நல்ல வாழ்க்கையை கொடுப்பார். அதே மாதிரி நல்ல ஃப்ரெண்ட்ஸுகளால் நமக்கு உண்டு. இன்றைக்கி ஃபேஸ்புக்கு, ட்விட்டர் இதெல்லாம் புதிய புதிய ஃப்ரெண்ட்ஸுகளை உருவாக்கலாம். அந்த ஃப்ரெண்ட்ஸுகளால் நமக்கு பல நன்மைகளை நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த ஃப்ரெண்ட்ஸுகள் வந்து உறவினர்கள் போல் நமக்கு உதவி செய்வாங்க. சில ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு நம்மளும் அவங்களுக்கு உறவு போல் பல ஹெல்ப்புகள் பண்ணுவோம். சில நேரங்களில் கூட்டு பிஸ்னஸ்களை ஆரம்பிப்போம், சிலர்களை இணைத்து அந்த கூட்டு பிஸ்னஸ் மிகப்பெரிய லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. பெரிய அந்த இதை வந்து ஒரு கன்சர்னாகவே, ஒரு ப்ரைவேட் லிமிட்டடாகவே நடத்தக்கூடிய அளவுக்கு நம்மளுடைய வாழ்க்கையை அப்படி அந்த கூட்டு தொழில் வந்து வாழ்க்கையை கொஞ்சம் கொஞ்சமாக உயர்த்தக்கூடிய அமைப்புகள் உண்டு. சிலர் மனைவி பேரில் சில தொழில்கள் ஆரம்பிப்பாங்க, அல்லது பெண்கள் தன்னுடைய கணவர் பேரில் சில தொழில்கள் ஆரம்பிக்கிறது. ஏன்னா அந்த 7ஆம் இடங்கிறது அவ்வளோ பெரிய கூட்டு ஸ்தானம், மனைவி ஸ்தானம், நட்பு ஸ்தானம் சொல்லலாம். அதே மாதிரி ராகு பகவான் மட்டும் 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால ஒவ்வொரு ஸ்டெப்லையும் நீங்கள் காலை வைக்கலாம். ஆனால் வந்து அகல காலை வச்சிடாதீங்க. ஒரு நான் வீடு கட்ட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சார் நான் என்கிட்ட இவ்வளோ தான் இருக்குது, ஆனால் ஒரு கிட்டத்தட்ட பெரிய பெரிய கோடிக்கணக்கில் கூட கடன் வாங்கி கட்டிக்கலாம் சார். அப்படி கடன் வாங்காதீங்க. அதாவது மாய எண்ணங்களை தோற்றுவிக்கிறது தான் ராகு 8ல் போய் இருந்து சரியாக மாட்டி விட்டுருவார். இப்போ நம்ம ஒரு வேலையில் இருக்கோம், அந்த வேலையில் தேவையில்லாமல் நமக்கு சம்பளத்துக்கு மேலே சில சில எதிர்பார்ப்புகளை பார்க்குறோம். மாய எண்ணம் நமக்கு வருது, நமக்கு ஒரு அதிக செலவுகள் இருக்குது, அதிக வருமானம் தேவைப்படுது. இப்படி நம்ம ஏதோ கைவிட்டு இந்த மாதிரி விஷயங்கள் வாங்கும்போது மாட்டிக்கிடுவோம். அது ராகு இந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா அதே போல் இந்த ஆண்டு முழுவதும் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை துர்க்கையை வேண்டிக்கோங்க. துர்க்கையை போய் தரிசனம் பண்ணுங்கள். அதே மாதிரி சாய்பாபாவை தரிசனம் பண்ணுங்கள். ஏன்னா ராகு 8ல் இருக்குது, அது குரு வீட்டில் இருக்குது. அதனால் கண்டிப்பாக ஒரு குருவுடைய அனுகிரகம், சாய்பாபாவுடைய அனுகிரகம் இருந்ததுன்னா இந்த மாதிரி செயல்களை நம்ம செய்ய மாட்டோம். இல்லாட்டா யார்ட்டையாவது நம்மகிட்ட ஒரு ஏதோ ஒரு மொத்தமாக ஒரு காசு வந்தது சார், ஒரு நல்லவன் நினச்சேன், மொத்தமாக கொடுத்தேன் சார், இவர் நல்ல கொஞ்சம் கூட வட்டி தராருன்னு சொல்லி ஏமாந்துட்டேன். லாட்ரி சீட்டுகள் எந்த இப்போ இந்த தமிழ்நாட்டில் கிடையாது, ஆனால் மற்ற மாநிலங்களில் இருக்குது, வெளிநாட்டில் இருக்குது. எல்லோரும் லாட்ரி சீட்டு லாட்ரி சீட்டு லாட்ரி சீட்டை கொஞ்சம் எடுக்கிறத குறைச்சிக்கோங்க. இல்லை ஏதாவது கொஞ்சம் எடுத்து விழுந்தது அதோடு விட்டுட்டு வெளியே போயிருங்க. லாட்ரி சீட்டு, அதாவது நான் உழைக்காமல் லாட்ரி சீட்டால் கோடீஸ்வரன் ஆவேன் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உடையவர்கள் இப்போ அந்த ராகு 8ல் இருக்கிறதுனால கொஞ்சம் அதை குறைச்சிக்கோங்க. அடுத்தால பார்த்தீங்கன்னா குரு பாக்கியஸ்தானத்தில் இருக்கார். எல்லா பாக்கியங்களும் நிறைவாக தருவார். நல்லா உங்கள் வீடை லட்சுமி கடாட்சமாக மாற்றலாம். வீட்டுக்கு தேவையான என்னென்ன பொருட்கள் வாங்கணும், டிவி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷினு, மின்விசிறி, இப்படி பல பொருட்கள் இங்கே வாங்கலாம். ஏசி எல்லாம் வாங்கலாம். அதே போல் உங்களுடைய பெண்களுக்கு கல்யாணம் முடிஞ்ச பெண்களுக்கு அவங்களுக்கு நம்ம என்னென்ன வீட்டுக்கு தேவையான பொருட்கள்லாம் அற்புதமாக வாங்கி கொடுக்கலாம். நீங்கள் இப்போ வாங்கி கொடுக்குற ஒவ்வொரு பொருளும் நல்ல ஒரு தரமான பொருளாக இருக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதே போல் நம்ம வந்து இன்னும் சில விஷயங்களை கற்றுக்கொள்ளலாம். குரு 9ல் இருக்கும்போது பாக்கியஸ்தானம் சொல்லுவாங்க, அது குரு உபதேசஸ்தானம். ஜோதிடம் கற்றுக்கொள்பவர்கள்லாம் கூட இந்த 2024 சிம்மராசிக்காரர்கள் ஜோதிடம் கற்றுக்கொள்ளலாம், கற்றுக் கொடுக்கலாம், ஜோதிடம் பார்க்கலாம். அதே போல் பல கலைகளில் வித்தவராக இருக்கலாம். இளைஞர்களாக இருக்கும்போது நம்ம வந்து பாட்டு, சங்கீதம், பரதநாட்டியம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கற்றுக்கிடலாம். ஓவியம், அப்படி பல விஷயங்களை கற்றுக்கிடலாம். சித்த வைத்தியம் கற்றுக்கிடலாம். இந்த மாதிரி பல விஷயங்களை கற்றுக்கொண்டு அந்த இதை வந்து நம்ம கற்றுக் கொடுப்பதோ அதை தொழிலாக செய்யக்கூடிய அமைப்புகளோ இந்த 2024 அதுக்கு ஒரு பிள்ளையார் சொல்லியை போட்டு நீங்கள் சக்ஸஸ் பண்ணக்கூடிய அமைப்புகள் உண்டு. குருவுடைய அனுகிரகம் ரொம்ப சூப்பர். அதே மாதிரி இடம் வாங்குறது, வீடு கட்டுற அமைப்புகளும் இந்த 2024 அற்புதமாக அமையும். 2024 உங்களுக்கு மாய எண்ணம் கொண்ட ராகுவை மட்டும் நீங்கள் சரியாக இது பண்ணிட்டீங்கன்னா மற்ற கிரகங்கள் ரொம்ப சூப்பர். திருநாகேஸ்வரம் கண்டிப்பாக போயிட்டு வாங்க. வீட்டு பக்கத்தில் சர்ப்பம் உள்ள கோயில்களில் ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் போய் வழிபட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மாற்றம் கிடைக்கும். இந்த 2024 சூரிய நமஸ்காரம் நித்தம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா வாழ்க்கையில் உங்களுக்கு பிரகாசமான அமைப்பு உண்டு. நன்றி. தெய்வீக மாரிமுத்து 9842521669. இது என்னுடைய செல் நம்பர். இந்த நம்பரில் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு சென்னை தூத்துக்குடியில் சந்திக்கலாம். அப்படி இல்லை செல்ஃபோனில் தான் ஜோதிடம் கேட்கணும்னு நினச்சேன், இதுதான் என்னுடைய கூகுள் பே நம்பர். உங்களால் முடிஞ்ச அமௌண்ட் பே பண்ணிட்டு வாட்ஸ்அப்பில் date of birth, place of birth, time of birth, name பதிவிடுங்க. அதற்கு பிறகு நான் டைம் தர்றேன். அந்த டைமில் கால் பண்ணி ஜோதிடம் கேட்கலாம். நன்றி. தெய்வீக மாரிமுத்து.